DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எங்களுடைய இந்த அருமையான உளவியல் நிகழ்ச்சியிலே மனிதர்களுடைய உடல், உள்ளம், இயற்கை சூழல் இன்று பெருமளவு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இப்பொழுதும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களிலே பூமியிலே மிக கடுமையான வெப்பம், மிக கடுமையான மழைவீழ்ச்சி, வெள்ளப்பெருக்கு என்றும் இல்லாதவாறு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய உலக வானிலை அமைப்பு அறிவித்திருக்கின்றது. நூற்றி எழுபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் மிக மோசமாக புவி வெப்பமடைந்து இருக்கின்றது. பாருங்கள், ஒரு மிக ஒரு மோசமான நிலை. ஒன்று தசம் அஞ்சு டிகிரி வெப்பம் அதிகரித்த நிலையில் பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நாங்கள் எல்லோருமே இந்த வெப்பத்தினால மிக மோசமான பாதிப்புகள், பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அனல் காற்று வீசுகிறது, இயற்கை அழிகிறது, மரங்கள் காய்ந்து கிளிநொச்சியிலே பல மர மரங்கள் எரிந்து விட்டன. ஆக இது ஒரு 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 மோசமான ஒரு சூழலாக எங்களுக்கு காணப்படுகிறது. சூழல் சமநிலை குழம்பி விட்டது. அப்ப இந்த சூழல் சமநிலையை குழப்பியது யார்? மனிதன். மனிதனுடைய செயற்பாடுகள் காரணமாக பூமியை இயற்கையோடு, பூமியுடைய அந்த இயற்கையோடு செயற்பாட்டோடு எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய பாரம்பரிய மக்களுடைய வாழ்க்கை இயற்கையோடு இணைந்திருந்தது. ஆனால் இன்று இயற்கைக்கு எதிராக மனிதன் எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் எதிரான செயற்பாடுகள் இயற்கையை மனிதனை தண்டித்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இயற்கையை வழிபட்ட மரபு எங்களுடைய மரபு. ஆனால் நாங்கள் இன்று இந்த இயற்கையை கொடூரத்தை தாங்க முடியாமல் இருக்கின்றோம். ஆகவே மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி எங்கள் எல்லோருக்கும் தேவையாக இருக்கிறது. இளம் பாடசாலை மாணவர்களிலிருந்து பல்கலைக்கழக மாணவர்கள், சமுதாயத்தவர்கள் அனைவரும் ஏசி இருந்தால் சரியில்லை, ஏசியால் வெளிப்படுகின்ற வெக்கை, அனல் மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும் இயற்கையை. ஆக ஒரே ஒரு வழி இதற்கு பசுமை புரட்சி. பல மரங்களை நட வேண்டும். வறட்சியை தாங்கக்கூடிய எங்களுடைய பனை மரங்களை பல இடங்களிலே நட வேண்டும். இல்லாவிட்டால் மிகப்பெரிய வறட்சி, நீருக்கான ஒரு என்றுமே நீர் கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட போகின்றது. இன்று காடுகளிலே பல விலங்குகள் நீரின்றி இறந்து கொண்டிருக்கின்றன. மனிதன் செய்த காடுகளை அழித்தல், மரங்களை வெட்டுதல் போன்ற ஒரு மோசமான நிலை காரணமாக. ஆக இதிலிருந்து மீள்வதற்கு உடனடியாக நாங்கள் மிகப்பெரிய புரட்சியை செய்ய வேண்டும். தாவரங்களை நடுதல். அப்போ ஆன்மீகம் கோயில்களிலிருந்து இடம் இருக்கின்ற எல்லா இடங்களிலுமே மிகச்சிறந்த அந்த பிரதேசத்துக்கு பொருத்தமான சூழலுக்கு பொருத்தமான மரங்களை நடுதல். பாடசாலை மாணவர்கள் மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி. அடுத்த மழை காலத்துக்கு வெல் பிளான் பண்ணிடணும். ஆக இந்த இயற்கை சமநிலையை நாங்கள் சமனாக பேணாவிட்டால் மனித குலமே அழிந்துவிடும். ஆக இதுதான் இன்று உலகத்தில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் வைக்கின்ற முதலாவது ஒரு மிக பெரும் பிரச்சனை. இதை நாங்கள் எல்லோரும் உணர வேண்டும். இப்பொழுது இந்த சூரியனுடைய வெக்கையை தாங்க முடியாமல் நாங்கள் தவித்து கொண்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஆக எங்களுடைய இயற்கையும் நீர்நிலைகளையும் பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். அது சமூக, கலாச்சார, பொருளாதார, ஆன்மீக நிலைகள் அனைத்தும் பன்முக பாங்கான ஏவாக்கத்துடன் எல்லா நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து நமது பூமியை பாதுகாக்க வேண்டும், நமது சுற்றாடலை பாதுகாக்க வேண்டும். இந்த சுற்றாடல் மாசுபடுதலை உடனடியாக தவிர்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை நாம் எல்லாரும் சேர்ந்து மேற்கொள்வோம். வணக்கம்.